ஏப்ரல் ஆறாம் தேதி வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமையோடு வரக்கூடிய இந்த ராம நவமி நாளில் எப்பாடுபட்டாவது இந்த ஒரு பொருளை வாங்கி கோவிலுக்கு கொடுங்க. செல்வ நிலை உயரும். அது மட்டும் அல்ல, குடும்பத்தில் சந்தோஷம் நிகழும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம இறையொளி திருவருள் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. ராமபிரான் அவதரித்த நாளாக இந்த ராம நவமி இந்த வருடம் ஏப்ரல் ஆறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமையோடு சேர்ந்து வருது. மகாவிஷ்ணுவோட ஏழாவது அவதாரமாகவும் முழு முதல் மனித வடிவ அவதாரமாகவும் கருதப்படுவது தான் இந்த ராம அவதாரம். ஸ்ரீ ராமபிரான் அவதரித்த தினத்தையே நம்ம ராம நவமியாக ஆண்டுதோறும் கொண்டாடுறோம். ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி திரேதா யுகத்தில் அவதரித்ததாக புராணங்களில் சொல்கிறாங்க. ராமாயண மகா காவியத்தின் நாயகனாகவும் ஸ்ரீ ராம பிரபு போற்றப்படுகிறார். மூன்று வேதங்களையும் சொன்ன பலனை தரக்கூடியது தான் இந்த ராம நாமம் அப்படின்னு இந்த ராம நவமிக்கு பல சிறப்புகள் இருந்தாலும் கூட அன்றைய நாள் கண்டிப்பாக ராமர் வீட்டிற்கும் கோவிலுக்கு போய் எப்பாடுபட்டாவது இந்த ஒரு பொருளை வாங்கி கொடுப்பது அப்படிங்கிறது செல்வ நிலை உயர பெறுவதற்கும் வாழ்க்கையில் சந்தோஷம் நிகழ்வதற்கும் சந்தோஷமான மன வாழ்க்கை அமைவதற்கும் இந்த ஒரு பொருள் நமக்கு உறுதுணையாக இருக்கும் அப்படிங்கிறதுனால அன்றைய தினம் பக்கத்தில் ராமர் கோவிலோ அல்லது பெருமாள் கோவிலுக்கு சென்று வழிபடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அப்போது மறக்காமல் எப்பாடுபட்டாவது தாமரை புஷ்பம், அது மட்டும் அல்ல துளசி இலைகள், இது ரெண்டும் கிடச்சிச்சின்னா ரெண்டையும் தாராளமாக வாங்கிட்டு போய் பெருமாளுக்கோ ராமருக்கோ சமர்ப்பணம் செய்யலாம். துளசி தான் கிடச்சிது, தாமரை கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்தில் இருந்தாலும் கூட துளசியையாவது வாங்கிட்டு போய் ராமருக்கோ பெருமாளுக்கோ சமர்ப்பணம் செய்து நம்ம வாங்கி படைப்பது அப்படிங்கிறது மிக சிறந்த ஒரு புண்ணிய பலனை நமக்கு பெற்றுத்தரும். அது மட்டுமல்ல, ராம நவமி அன்னைக்கு பூஜை செய்யும் பொழுது சரி, தானம் கொடுக்கும் பொழுதும் சரி, இந்த மாதிரி துளசி இலைகள் தாமரை புஷ்பம் வாங்கி கொண்டு கொடுக்கும் பொழுதும் சரி, ராம நாமம் சொல்லிக்கிட்டே இருக்கணும். ram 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 அப்படின்னு சொல்லிக்கொண்டே நம்ம கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் அதை ராமச்சந்திரமூர்த்தி கிட்ட முன் வைக்கும் பொழுது நம்ம கோரிக்கைகள் நிச்சயமாக நிறைவேறும் அப்படிங்கிறது தான் உண்மை. பல நாட்களாக ஏதாவது ஒரு விஷயம் நடக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கிற விஷயம் நடக்கும் அப்படின்னு நம்பிக்கையோடு இந்த ராம நவமி அன்னைக்கு ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியை நம்ம வழிபாடு செய்தோன்னா ராமரே செவிசாய்த்து நம் வேண்டுதலை நிறைவேற்றி வைப்பார் அப்படிங்கிறது நம்பிக்கை. இந்த அற்புதமான நாள் ஞாயிற்றுக்கிழமையோடு சேர்ந்து வருது. இந்த நாளை தவற விடாமல் நம்ம இந்த ஒரு பொருளை துளசி இலைகள் அல்லது தாமரை புஷ்பத்தை வாங்கி கொடுக்கும் பொழுது மிக சிறப்பான பலனை நம்ம பெற்றுக்கொள்ளலாம். இந்த ராமநவமியை யாருமே தவற விடாமல் ராமச்சந்திரமூர்த்தியும் சீதா பிராட்டியாரையும் மனதார வேண்டி வழிபாடு செய்து எல்லா செல்வ வளங்களையும் பெற்று சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலில் நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் கிடைச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.